யூடியூபை அதிர வைத்த விவேகம் டீசர். அஜித் நடித்துள்ள விவேகம் படம் டீசர் வெளியாகி இணையதளத்தை அதிர வைத்துக் கொண்டுள்ளது. நேற்று நள்ளிரவில் வெளியான இந்த டீசர் 13 மணி நேரத்துக்குள் 30 லட்சம் பார்வையாளர்களை பெற்றுள்ளது. இப்பட டீசர் 57 நொடி மட்டும் தயாரானது எப்படி என எடிட்டர் ரூபன் அவர்கள் கூறியுள்ளார். டீசர் குறித்து அவர் கூறும்போது, ட்விட்டரில் ஒரு ரசிகர் அஜித்தின் 57வது படம் இது, எனவே டீசர் நொடியையும் 57 நிமிடத்தில் வருவது போல் எடிட் செய்யுங்கள் என்று கூறியிருந்தார். இந்த யோசனை எனக்கும் இயக்குனர் சிவா அவர்களுக்கும் பிடித்திருந்ததால் 57 நிமிடத்தில் டீசர் தயார் செய்தோம். கபாலி டீசர் 1 லட்சம் லைக்குகளை பெற 90 நிமிடங்கள் ஆனது. ஆனால் விவேகம் டீசர் 50 நிமிடத்தில் இந்த சாதனையை உடைத்துள்ளது. இது மட்டுமின்றி சர்வதேச ட்ரெண்டில் சில மணி நேரமும் இந்தியா ட்ரெண்டில் விவேகம் நெவர் கிவ் அப் போன்ற ஹேஷ்டேக்குகள் மாஸ் காட்டியுள்ளன. கூகுள் தேடலில் விவேகம் டீசர் என்ற வார்த்தை இந்தியாவின் பெரும்பாலான பகுதிகளில் தேடப்பட்டுள்ளது.